யார் இந்த பிசாசு? தேவதூதனாக இருந்தவன் பிசாசாக மாறி போய்விட்டான். பெருமைக்கு இடம் கொடுத்து தேவனுக்கு மேலாக தன்னை உயர்த்துவேன் என்று சொன்னதுனால அவன் பிசாசாக சாத்தானாக மாறி போனான். அவனை பின்பற்றின தூதர்களும் அசுத்த ஆவிகளாக மாறி போனார்கள். அந்த பிசாசு மனிதர்களை வேதனைப்படுத்தினால் தேவன் துக்கமடைவார் என்று சொல்லி தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்களை வேதனைப்படுத்துவது, அதுதான் அவனுடைய வேலை. தன்னுடைய வல்லமையை அதுக்குத்தான் அவன் பயன்படுத்துகிறான். பாவத்திற்கு அடிமையாக்கி மனிதர்களை சாபத்துக்குள்ளாக்கி விடுவது, அது தேவனை துக்கப்படுத்துகிற விஷயம். மனிதன் ஆரோக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், என்னுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட என் பிள்ளைகள் என்று மனிதர்களை தேவன் சிருஷ்டித்தால் அவர்களை வியாதிக்குள்ளாக்கி நோயினாலே அவர்களை தாக்கி அவளை வேதனைப்படுத்தி அவளை துக்கத்திற்குள்ளே வைப்பது பிசாசினுடைய ஒரு வல்லமை.